வாங்க வாங்க. அண்ணா, முடிஞ்சிட்டா? என்னாச்சு, முடிஞ்சிட்டா பேசிட்டு இருக்கீங்களா?
முடியல, முடியல.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. ஓகே, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு? ரேட் மட்டும் ஆள் பேசிட்டு இருக்காங்களா?
இன்னும் வர வர.
விலை கேட்டுட்டு இருக்காங்க. சரி.
நீங்க ஒரு வரல அந்த போயிட்டு.
விவசாயம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க. அப்படியா? அண்ணா வாங்க வாங்க வாங்க.
அண்ணா.
வாங்க வாங்க. நீ ஃபுல்லா என்ன எருமை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, எருமை தான் கூடி பசு நிக்கிறேன்.
அப்படியா?
ஆ.
வாங்க, எப்படி இருக்கு இந்த வியாபாரம்?
வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை கொண்டு வந்தீங்க?
18 எண்ணம் வந்தது.
சரி, இந்த எருமலை எப்படி அண்ணாச்சி விலை இன்னைக்கு?
எருமை 12 ரூபா சொல்லுது, 11 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
11 ரூபானா முடி.
ஒரு எண்ணம் 11,000த்துக்கு கேட்காங்க, 12,000 விலை சொல்லுது.
1000 ரூபா இதுலதான் நிக்குதுண்ணே.
நிக்கி.
இதெல்லாம் காளையா பசுவா?
எல்லாம் கிடா கண்ணு. ரெண்டு எண்ணம் பசு கண்ணு, மிச்சம் எல்லாம் கிடாவும்.
கிடாண்ணா? இதெல்லாம் உங்களுக்குள்ளதான்?
நம்ம கிடா இதுதான்.
மாடுகள்.
ஆ.
இது எப்படி இளம் தானா?
ஏன் தலையீத்து கிடாரி.
சின்ன சைஸா இருக்குண்ணே?
ஆ, கச்சப் கண்ணு, நல்ல இனத்து கண்ணு.
என்ன ரகங்கள் அண்ணாஜி?
கெச்சப்.
ஹெச்எஃப் நல்ல ஒரிஜினலா?
ஆ, Original breed.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றது
20 ரூபா சொன்னா 17 ரூபாய்க்கு கேட்காங்க.
3 ரூபா இதுலதான் நிக்குதுண்ணே.
3 ரூபா டிஃபரன்ஸ் நிக்கி.
நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
18 எண்ணெய் கொண்டாந்தோம், 8 எண்ணெய் ஒருத்தருக்கு, 10 எண்ணெய் நிக்கி.
வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
எல்லாம் பால் மாடு கொண்டு வந்தீங்களா எப்படி?
பால் மாடு வருதா மாடு எல்லாம் வந்தது.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
பவர் சித்திரம் ஆவடையானூர் ராமர் களஞ்சியம்.
ஆவுடையானூர். எப்படி பரவாயில்ல? தென்காசி மாவட்ட சந்தையோட மேலப்பாளையம் பரவாயில்ல இப்போ?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல.
சரி, இதெல்லாம் எவ்வளவு ரேட்டு? மற்றதெல்லாம்
இது 16 ரூபா சொல்லுது.
16, அது 17, 22,
ஆமாம், அங்கோட்டு விற்கிறது 17. அது 22 ரூபா சொல்லுது. இது 25,000 கேட்குது.
25 தானா?
ஆ, நல்ல கட்சி மாடு, 4 3 7 லிட்டர் பால் இருக்கு.
நல்லா இருக்கம்மா. அப்படியா?
ஆ,
ஓரளவு முடிஞ்சிருமா அன்னைக்கு?
முடிச்சிடும், ஊத்துருவோம். ஆ, எல்லாம் கேட்ட கேட்டாலே வித்துறதான்.
முடிஞ்சிரும்னா எல்லாம் குறைஞ்ச ரேட்லான்னு சொல்றீங்க. அப்படியா?
ஆ,
உங்க நம்பர் ஏதாவது சொல்லாமா வேண்டாமா?
94 89 52 85 93.
ம், ஓகே. இதே மாதிரி மாடுகள் கிடைக்கும்.
ஆ, கிடக்கு மாடு.
சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
ரைட். ரெண்டு கைகரையும் கொண்டு வருது.
இன்னைக்கு சந்தைக்கு வந்து நல்ல காளை ஜாமுன்னு இருக்கு. புலி காளை, ஒரிஜினல் காங்கேயம், எள்ளவட்டு காளை, சூப்பர். ஒரிஜினல் காங்கேயம் கலர் பார்த்தீங்களா? ஓகே, சூப்பரா இருக்கு. 40 ரூபா 50 ரூபா இருக்கும். சந்தைக்கு வந்து பெரிய காளை, பெரிய சைஸ். ஆமா, 1 1.25 இருக்கும். 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா இருக்கும். ஜம்முன்னு இருக்குது. காளை மாடு வரத்து குறவு இன்னைக்கு. வாங்க, தாத்தா செனை பாக்காங்க. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்களேன். தாத்தா செனை பாக்கிறதை காமிப்ப மக்களுக்கு. மேலப்பாளையம் சந்தையில வந்தா தாத்தா பாத்துடுங்க, செனை கரெக்டா பார்த்து சொல்லுவாங்க. செனை பாக்குறது இப்படிதான், மாட்டுல செனை பாக்குறது இப்படிதான். இவங்களை பாத்துடுங்க, செனை இருக்கா இல்லையான்னு சொல்லி கரெக்டா சொல்லிடுவாங்க. எத்தனை மாசம் செனை என்ன ஆகுதுன்னு சொல்லி. ஆனா இவன் முகத்தை காமிங்க. செனை வாங்க வாங்க.
வாங்க.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
முன்னாடி இருக்கீங்க வீரசாமியா.
ஆமா ஆமா, செனை பாக்கணும்னா அண்ணாச்சி இது பண்ணிடுங்க. சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். செனை இருக்கா இல்லைன்னு சொல்லி கரெக்டா சொல்லிடுவாங்க உங்களுக்கு. நம்ம என்ன அண்ணாச்சி இது அப்படி சென்னை என்ன அது?
6 மாதம், 6 மாதம் இருக்கு.
6 மாசம் செனை.
ம்.
ஓகே. எத்தனை மாடு வாங்கி கொடுத்தீங்க?
4 மாடு.
4 மாடுனா எல்லாம் ஜன மாடு தானா?
எல்லாம் சொன்னாங்க.
சரி, தம்பி வணக்கம். எப்படி ரேட்டு காலை இன்றைக்கு?
இது ரெண்டு 60 ரூபா சொன்னோம்னா நான் கேள்வி ஒன்றும் கேட்கல.
ஆ அப்படியா?
ஆ பரந்தொலி பரந்தொலி.
எந்த ஊர் வியாபாரிமா? ஓகே. அது என்ன ரகம்? இது என்ன வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா?
அது காங்கேயம், இது காங்கேயம் தானே, ரெண்டு காங்கேயம் தான்.
அப்படியா? அது கொஞ்சம் உயரம் கூடுனதா?
அது காளை பசு இல்லை, பசு.
ஓ, இது பசுவா? ஓகே, நாடுனா பசு எவ்வளவு சொல்றீங்க?
ஆ ரெண்டு அது 60 ரூபா சொன்னோம்ல.
ஓகே, பசு 30 ரூபா வந்துருமா?
ஆ
பால் எவ்வளவு இருக்குதுல?
ஈனவே இல்லை, பல் படம் கிடையாது, பல்லே படல.
அப்படியா?
ஆமா,
கொண்டு போய் கறக்கலாமா? கலையுமா? கலசலாம் பழகிரும்.
அதெல்லாம் கிடையாது. ஆ ஈனவே கிடையாது, ஈனாவே கிடையாது.
அப்படியா?
ஆ
செனை பிடிக்குமா? சிலது செனை பிடிக்கல அப்படி இப்படிங்காங்க.
சேனை பிடிக்கும்.
அந்த கம்ப்ளைண்ட்லாம் வராது.
ஆஹா
எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க?
4 3 ஒன்று தான், ஒன்று வச்சுட்டு அந்த ரெண்டு இருக்கு.
அதெல்லாம் நாட்டு மாடா என்ன ரகம்?
அது ஒரு கண்டு, சின்ன கண்டு.
சாதாரண கண்ணுனா.
ஆ
இது என்ன ரகமா? காலை ஜம்முன்னு இருக்கா இது?
இது காங்கேயம்ண்ணா.
காங்கேயம் எதுக்கெல்லாம் பயன்படுது?
இது மாட்டுக்கு பயன்படும், வண்டி பயன்படும்.
அப்படியா? ஒத்த கொண்டு வந்திருக்கீங்களா? ரெண்டுல ஜோடி.
ஆமா, 4 வாங்கணும், 4 இருக்கு வீட்டுல, ரெண்டு கொண்டு வந்து ரெண்டு வீட்டுல இருக்கு.
அப்படியா?
ஆ
இது வயசு எப்படி? வயசுலாம்
வயசு ரெண்டு பல்லுல, அது ரெண்டு பல்லு, இது பல்லு போடல.
பல் போடலைன்னா எவ்வளவுதான்.
ஆ அதுதான்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? கேள்வியெல்லாம்
இன்னைக்கு சந்தை கேள்வி இல்லை, வராது, மட்டும்தான்.
அப்படியா? நல்லா செழிப்பா இருந்த மாதிரி இருக்க.
ஆஹா சரி, மரத்து.
வரத்து நிறையவா? சரிம்மா, thank you. Live வாரம் ரெண்டாவது சாலா நல்ல சரியான ஒட்டாங்கால ஜம்முன்னு இருக்கு. கலப்பின கிர்ரு காலா மிக்சடு ஒரிஜினல் இல்ல, தமிழ் குறையா இருக்கு. ஒரிஜினல் காங்கேயம் சூப்பரா தமிழ் எப்படி ஜம்முன்னு இருக்கு. நாட்டு பசு. போட்டு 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 நல்ல விலைதான்.
ஒரே 17, அப்புறம் 17 தான்.
வாங்க வாங்க வாங்க
இன்னும் ஒரு மணி நேரம் 17.
வாங்க வாங்க வாங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு. வாங்க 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 வாங்க. வாரம் வாரம் வாரம். அண்ணா வாங்க. மூரி காளையா?
கிரு கிரு காளை.
கிர்ரா? அப்படியா? ஒரிஜினல் தானா? ஒரிஜினலா?
ஒரிஜினல் கிரு கிடையாது, கிராஸ்.
கொஞ்சம் கலப்புனா.
வா,
எத்தனை கொண்டு வந்தீங்க என்னாச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு 3 வந்தது. ஏன் மைக்கை பிடிச்சி பார்க்கணுமா?
ஆமா, மைக்கு பக்கத்துல வச்சிருங்க. லைவ் லைவ் போயிட்டு இருக்கு.
ஓ, லைவா போய்.
நம்ம மக்கள் ஃபர்ஸ்ட்ல லைவ் விரும்புதாங்க.
சரி. ம்,
எவ்வளவு சொல்றீங்க சொல்றவளா?
இது 40 சரி 38 சொன்னேன். 30 32 ரூபாய்க்கு கேட்காங்க.
40 கூட போக மாட்டுக்கா?
35க்கு வந்தாலும் வித்துட்டு போயிடலான்னு பார்க்க வரமாட்டேங்காங்க.
கேரளா வியாபாரிகள் எப்படி வந்திருக்காங்களோ ஓரளவுக்கு?
ஓரளவுக்கு ஆள் வந்திருக்காங்க. மாடுகள் நிறைய வாங்கிட்டாங்க.
எதுக்கு என்னாச்சும் பயன்படும்?
இது இப்போ மாட்டுக்கு பயன்படும். இதுக்கு அடுத்து வயசு முடியுது, இறைச்சிக்கு போகுது.
வயசு எப்படி இருக்கு? இலசா?
இல்லை இல்லை, பல்லு 4 பல்லு போடும்.
4 பல்லுண்ணா. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அதான் 3 கொண்டு வந்தேன்.
3. 2 வித்துட்டோம்.
2, ஒரு பசு ஒரு கண்ணுக்குட்டி.
அது பசுவா அது காளையா? காளை. எப்படி ஓரளவு லாபம் ஏதாவது கிடைச்சா?
அது பரவாயில்லாம போயிடுச்சு.
பரவாயில்ல. சந்தை நிலவரம் எப்படி இன்னைக்கு?
சந்தை நிலவரம் ரொம்ப மோசமா தான் இருக்கு. மாடு நிறைய இறங்குது.
வரத்து ரொம்ப, வியாபாரிகள் ரொம்ப வராங்களா இப்போ?
வரத்து அதிகமாக. வியாபாரிகளை மாடு நிறைய வருது. ஆமா, வாங்கி கிராமத்துல வாங்கி சந்தைக்கு நிறைய மாடு வருது.
விற்கிற வியாபாரிகள் நிறைய.
கேரளா வியாபாரி ஓரளவு பரவாயில்லாம வந்திருக்காங்க.
அவங்க வந்தாதான் மேலப்பாளையம் விலை என்ன?
ஆமா ஆமா. இன்னும் பாருங்க எவ்வளவு மாடு விற்காம நிக்குன்னு பாருங்க.
ஆமா, மணி 8 மணி ஆயிட்டு 8 மணியில கிட்ட நெருங்கிடணும் தானே?
ஆமா,
என்ன வியாபாரம்? பசுமாடு வியாபாரமா, கண்ணுக்குட்டி வியாபாரமா, காளைங்கன்னு வியாபாரம்?
எல்லா வியாபாரமும்.
எல்லா வியாபாரம் மீடியமா தான் இருக்குண்ணே.
ஆமா,
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயில். ஓகே, ரொம்ப நன்றி. இப்ப அதெல்லாம் முடிச்சுட்டு ஏத்திட்டாங்க. இதெல்லாம் ஏத்துறதுக்கு வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. வாங்க இப்படியே பார்ப்போம். இதெல்லாம் முடிஞ்சது. இன்னைக்கு வரத்து சுமார் தான், ரொம்ப சூப்பர்லாம் இல்லை, மீடியமான வரத்து தான். இது எல்லாம் வியாபாரிகள் வெள்ளம் முடிச்சு கட்டி போட்டது. முடிச்சிட்டு ஓய் ஓய் ஓய், வித்தியாசமான மாடு, பயங்கரமா இருக்கு. ஆம்புலாம் பயங்கரமா இருக்கு. செனை பிடிச்சதா பிடிக்கலையா தெரியல. கலப்பின மாடு, துமிழ் இல்லை. ஆமா. ஓய் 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 ஓய், பாருங்க, இதெல்லாம் வெள்ளம் முடிஞ்சது. சந்தைக்கு வந்த மாடுகள் நிறைய பசு தான். எல்லாம் முடிச்சிட்டு இந்த வண்டியில ஏத்துக்கிறதுக்கு இதெல்லாம் வியாபாரிகள் கட்டி போட்டிருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்சு கட்டி போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாம் வளர்ப்புக்கு போகக்கூடிய பசு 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 பசு. ஓய் கலப்பின காளை, வாயில நுர அடிக்குது. காரணம் வெயில் தாங்கிக்கிடாது. நாடு வந்து மிக்சர். சரி வாங்க பாப்போம். அண்ணா இது முடிஞ்சு போகுதா? இந்த இதுல வந்து பசு எவ்வளவு அண்ணாச்சி ரேட் இருக்கும்? 40 ரூபா வந்துருமா? 30 35 இருக்கும். ஓகே, 35,000 அண்ணா. ஏய் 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 காளை ஏய் பயங்கரமா துள்ளுது. சரி ஓகே, 2-3 காளை எனக்கு வாங்க பார்ப்போம். Morning good you all.
வாங்க வாங்க வாங்க. நீங்க எப்படி வரத்து குறவா?
இன்னைக்கு மாடு குறவு,
குறவுன்னு இல்லைன்னா இதுல நெருக்கமா அடக்குமே, இடம் கெட்ட இடம் இல்லாம நீங்க வரத்து குறவு தான்.
மாடு குறவு இன்னைக்கு. வரதுக்கு குறவு, வியாபாரிகளும் குறவு.
ஓ, வியாபாரியும் குறைஞ்சிட்டாங்களோ?
வியாபாரிங்க
என்ன காரணம் அண்ணாச்சி?
இது இன்னும் மழை பெஞ்சு இன்னும் பில்லுகள் இருக்குல்ல, ஓரளவு செலவு பொங்கல் செலவுகள் முடிஞ்சிட்டு
ஓ, புல்லு இருக்கனால இன்னும் விற்கைக்கு யோசிக்காங்கண்ணா.
இனிமே விற்க வாசிக்காங்க. சம்சாரிகள் மாட்டை புறம் விற்றாலும் வேணும்ல, வளர்க்கறதுக்கும் வேணும்ல.
கண்டிப்பா புல்லு இருக்குது, மாட்டு தீவனம் இருக்குது, அதனால கொஞ்ச நாள் கழிச்சு விப்புன்னு வச்சிருக்காங்கண்ணா.
புல்லு இருக்கு, விற்கும்னு வச்சிருப்பாங்க. இன்னும் வைகாசி ஆணியில வரும்.
ஓ, ஒரு மாசம் 2 மாசம் ஆகுமா
ஒரு மாதம் பங்குனி பிறக்கணும். பங்குனி பிறந்தாதான் நம்ம மாடுகள் இறங்கும்.
மாடு செழிப்பா இறங்கும்ண்ணா.
செழிப்பா இருக்கும்.
அப்ப அது வரைக்கும் கொஞ்சம் விலையும் கூடுமா?
விலை கூடிக்கிட்டு தான் இருக்கு.
அப்படியா?
விலைகள் எல்லா மாடுமே கூடுதல் தான் இருக்கு. மாட்டு குறவு, குறவு, ஆள் குறவு, மாடும் குறவு, ஆளும் குறவு, ரெண்டுமே குறவு.
கேரளா வியாபாரிகள் வந்திருக்காங்களா இன்னைக்கு? வரவு அவங்க வந்தாதான் விலை. பரவாயில்ல. சரி, ரொம்ப நன்றி. சரி, ஹெச்எஃப் ரக காளை உள்ளதான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஒரிஜினல் ஹெச்எஃப் ரக காளைகள் நீங்க அவ்வளோ வரல. ஆமா, பசுமாடு நிறைய வந்திருக்கு. ஹெச்எஃப் ரக காளைகள் வரத்து இல்லை, வரத்து குறவு. ஒன்னொன்னு வந்திருந்து போயிட்டு. சரி.